Hi bro, hi sister, praise Lord. எனக்கு ஒரு செம்ம தைரியம். அந்த தைரியத்தை தான் உங்களுக்கும் சொல்லி தர போறேன், ஓகேவா? ஸோ அந்த தைரியம் எங்கேருந்து வந்ததுன்றது வார்த்தையிலேருந்து தான் சொல்லி தர போறேன். ஏன்னா ஸோ வார்த்தையை படிக்க ஆரம்பிச்சு கேட்க ஆரம்பிச்சாலே நான் எத்தனை வாட்டி தப்பு பண்ணாலும், கீழே விழுந்தாலும், தடுமாறினாலும் என்னை தேற்றி தூக்கிடுங்க. இன்னைக்கும் ஆண்டவர் ஒரு வார்த்தையினால உங்களை தேற்றுவார். நம்ம வார்த்தைக்குள்ள போயிடலாமா? ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான். உபாகம புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். தைரியம் அதோட என்ன வேணும்? எனக்கு முன்னாடி போயிட்டே தான் இருக்காரு, எப்பவுமே போறவர். அவர் உன்னோட இருப்பார். ஆமே, எப்பவுமே அவர் இருக்காரு. இந்த வார்த்தையை நான் பேசுறாரு, நான் அவர் என் கூட இருக்காரு, அவர் சொல்லி தான் நான் பேசுறேன். ஓகே, என் சொந்த சுயத்துலலாம் அவரோட வார்த்தையை பேச முடியாது சும்மாலாம். ஓகேவா? ரெண்டாவது, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். ஆமே, எத்தனை பேருக்கு புரியுது? வேணாங்க, தைரியமா இருங்க. என்னங்க ஆயிட போகுது மிஞ்சி போனா? ஆஹ், எல்லாமே அவரை கரத்தை மிஞ்சி எதுவுமே நடக்காது. புரியுதா? புரியலாம், திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். வார்த்தையை புடிச்சுக்கோங்க, வார்த்தையை கேளுங்க, வார்த்தையை பேசுங்க, வார்த்தையை அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாங்க. பிரதர், சிஸ்டர், கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாங்க. புரியுதா? புரியலாம், திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். இதனால இல்லாங்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா, லவ் you.